சல்மான் அவர்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளராக களம் காண்கின்ற எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு சேகரித்து நடைபெற்று வர இந்த கூட்டத்தில் கூடியுள்ள அனைவருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி சல்மானின் எழுச்சி புரட்சியுமான வணக்கங்கள். என் அன்பு உறவுகளே, இந்த 5 ஆண்டு காலத்தில் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி சந்திக்கும் மூன்றாவது தேர்தல். இந்த ஈரோடு கிழக்கு சந்திக்க இருக்கின்ற இந்த மூன்றாவது தேர்தலில் தமிழகத்தின் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவும் இந்த பாரதத்தையே நாங்கள் ஆள்கிறோம் என்று பீர்த்தி கொண்டு அலைகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் போட்டியிடவில்லை. அவர்கள் போட்டியிடாததற்கு காரணம் என்னவென்றால், இந்த ஈரோடு இடைத்தேர்தல் ஜனநாயக முறையில் நடைபெறாது. திமுக காவல்துறையினரை வைத்து அடக்குமுறைகளை ஏவுவார்கள், வாக்குக்கு பணம் கொடுப்பார்கள், வழக்கு போடுவார்கள் என்ற அச்சத்தில் 50 ஆண்டு காலம் ஆண்டு மிகப்பெரிய தலைவர்களாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்று அண்ணன் எடப்பாடியார் என்று வைத்துக் கொண்டிருக்கின்ற அதிமுகவும் போட்டியிடவில்லை, இந்த பாரதத்தையே ஆளுகின்ற பாஜகவும் போட்டியிடவில்லை. ஆனால் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் 15 ஆண்டு காலம் அரசியலில் களம் காண்டு வருகின்ற சீமானின் நம்பிகள் அத்தனை அடக்குமுறைகளையும் அத்தனை ஒடுக்குமுறைகளையும் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இந்த தேர்தலில் நிக்கிறோம். இன்று காலை ஒரு தேர்தல் பரப்புரையில எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்கள் ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தில் நின்று வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காங்க. கூட நாங்களும் இருக்கோம். அப்பொழுது அண்ணன் சீமான் அவர்களின் உருவப்படத்தை கேலி சித்திரமாக கொண்ட ஒரு துண்டறிக்கையை வெறும் after all 4 boys, after all 4 boys, நாங்க 200 பேர் நிக்கிறோம், வந்து கொடுக்கறாங்க. கொடுத்ததை தடுத்து நாங்க காவல்துறையிடத்தை அனுப்பி வைக்கிறோம். மறுபடியும் காவல்துறை அவர்களை சிக்னல்ல கொண்டு போய் வச்சு கொடுக்க வைக்கிறாங்க. அப்பொழுது கைகலப்பு ஏற்படுது. அதில் மறுபடியும் இன்று 50 பேர் மீது வழக்கு, அதில் ஏவன் எங்க அக்கா. அப்ப சிந்தித்து பார்க்கணும் மக்களே, நாங்கள் இவ்வளவு அடக்குமுறைகளை தாண்டி, இவ்வளவு ஒடுக்குமுறைகளை தாண்டி ஏன் இந்த தேர்தலில் போட்டியிடணும்? நாங்களும் எனக்கு என்ன ஆச்சு என்று கடந்து செல்ல எங்களால் முடியும். ஆனால் எங்களுடைய முன்னவர்கள் எனக்கு என்ன இந்த இடத்துல வேலை, நாம் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போவோம், நமக்கு ஏன் இந்த வம்பு என்று இருந்ததால் தான் உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் இன்று நடுத்தெருவில் நின்று கத்தி கொண்டிருக்கோம். நாங்களும் அப்படி போனால் எங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இந்த மண்ணிலேயே, சொந்த தாய் மண்ணிலேயே அகதியாக்கப்படுவார்கள். அதை உணர்ந்துதான் இன்று அண்ணன் சீமான் முன்னால் நிற்கிறோம். நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய படத்தை எல்லாம் அரசியலாக்குறான். தேசிய தலைவர் பிரபாகரனோடு அண்ணன் சீமான் படம் எடுத்தாரா இல்லையா என்ற கேள்வி எழுப்புறான். ஆனால் ஒரு விடயத்தை நான் உங்களிடம் கூற கடமைப்பட்டிருக்கேன். 23 நாடுகள் சேர்ந்துதான் எங்கள் தலைவரை எதிர்க்க முடிந்தது. இன்று 23 அமைப்புகள் சேர்ந்துதான் எங்கள் அண்ணன் சீமானை எதிர்க்கிறது என்றால் இதுவே சீமான் அண்ணன் பிரபாகரனின் தம்பி என்பதற்கு சான்று. நீங்கள் சிந்தித்து பாருங்க, நீங்கள் சிந்தித்து பாருங்க. என் அன்பு உறவுகளே, அண்ணன் ஓட்டு கேட்கல, நீங்க கோச்சிக்கிறீங்க, ஓட்டு கேட்டுட்டு வந்துடுறேன். நீங்கள் என் அன்பு உறவுகளே, நீங்கள் சிந்தித்து பாருங்க. இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பு. வெறும் 10 மாத காலம். இந்த தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஒரே ஒரு முறைதான் சட்டமன்றத்தில் பேச போகிறார். அந்த பேச்சு நமக்கான பேச்சாக, இந்த மண்ணுக்கான பேச்சாக அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு இந்த பகுதியை காப்பாற்றுகின்ற, பேணி காக்கின்ற பேச்சாக இருக்க வேண்டும் என்றால் எங்கள் அக்கா சீதாலட்சுமி அந்த பேச்சை பேச வேண்டும் சட்டமன்றத்தில். அதற்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிம்லர் அவர்கள்.